ஹாய் மகளே, ஒரு குட்டி கதை. இந்த கதையில் பெரிய ஒரு சுவாரஸ்யம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பேசிகிட்டே இருக்கும்போது கேமரா அந்த பக்கம் திருப்பிட்டேன். இவன் செய்கிற செயலை பார்த்து, இந்த செயலை வந்து நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நம்ம சப்ஸ்கிரைபரும் பார்க்கணும் என்பதற்காக திருப்பிட்டேன். இந்த மாதிரியான ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஜில்லாவிலையும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி வீடியோவை நாம் எடுத்து போட்டால் மட்டும்தான் உண்டு. எவ்வளோ ஸ்டைலாக வந்து அந்த வேலையை செய்து பாருங்கள். அதுக்குள்ளே இந்த குட்டியோட தாயம் வந்துருச்சு. அதுங்க பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து உளுந்து பால் குடிக்கிறாங்க. சரி விட்டாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா நம்ம தெருக்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டு கூட்டம் வருது. அந்த ஆட்டு கூட்டத்தில் நம்ம ஆட்டு கூட்டமும் அதில் வந்து அடங்கும். அதில் ஒரு ஆடு மட்டும் நம்ம வீட்டு வாசலில் காலை வச்சு ஏறி வருதுங்க. இந்த வீட்டில் ஆடு இருப்பது அந்த ஆட்டுக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால் நாம இங்கே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் என்று அது வந்து நினைக்கிது. அதனால் நான் உடனே சொன்னேன், இங்கே நீ நினைப்பதும் நடக்காது, நான் நினைப்பதும் நடக்காது. உன் இனத்துக்கு மட்டுமல்ல மனித இனத்துக்கும் சரி, நினைப்பது எதுவும் வந்து நடப்பது இல்லை. இந்த பூமியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் என்று நான் சொல்லியும் அது மனமாறவில்லை. இது மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏனென்று சொன்னால் சிலரது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சிலரது வாழ்க்கை சிற்பமாகவே இருக்கும். இதை புரிந்து நடந்தால் நம் வாழ்க்கை சொர்க்கமாகவே இருக்கும். இது இறைவன் வகுத்த ஒரு நீதி. நான் ஒரு வழியாக வழி அனுப்பி விட்டேன். ரொம்ப ஏக்கத்திலே வந்து பார்த்துக்கிட்டே போச்சுங்க. ரொம்ப கவலையாக போச்சு. இந்த வீடியோவில் சொன்ன கதை உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு மறக்காமல் ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. என்ன பண்ணுறது, மற்ற வீட்டு ஆடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி.